பிரியா ஆனந்துக்கு என்னதான் ஆச்சு, எதுக்காக இந்த அளவுக்கு கவர்ச்சியை தாண்டி ஆபாசம் அப்படின்ற ஒரு வட்டத்துக்குள்ள போயிருக்காங்க அப்படின்றது தான் தெரியல. இதுக்கு முன்னாடி priya anand வந்துட்டு நிறைய படங்கள் நடிச்சிருந்தாங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி இப்போ அவங்களுக்கு 35 வயசு ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்துட்டு பட வாய்ப்புகள் அந்த அளவுக்கு ஒன்றும் வரது கிடையாது. வந்த 1-2 பட வாய்ப்புகளும் வந்துட்டு கொஞ்சம் கவர்ச்சியாக தான் இவங்களை பயன்படுத்துறாங்க. சரி, இதுக்கப்புறமா வந்துட்டு வேற வழி இல்லை, நம்ம கொஞ்சம் கவர்ச்சி ரூட்லேயே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டாங்க போல் இருக்கு. ஸோ இதனால வந்துட்டு கொஞ்சம் கவர்ச்சியான புகைப்படங்களை சமூக வலைதளத்தில் வெளிப்படுத்தியிருந்தாங்க. பட் ஆனால் இது தற்போது கொஞ்சம் அந்த கவர்ச்சியை தாண்டி ஆபாசம் அப்படின்ற ஒரு எல்லைக்குள்ளே போயிடுச்சு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஸ்விம்மிங் பூலில் ரொம்ப ரொம்ப உச்சக்கட்ட ஆபாசம் நிறைந்த ஒரு வீடியோவை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டிருந்தாங்க priya anand. அதுக்கப்புறமா இப்போ மறுபடியும் வந்துட்டு உச்சக்கட்ட கவர்ச்சியான ஒரு உடை அணிந்து அந்த வீடியோவும் வந்துட்டு சமூக வலைதளத்தில் வெளிப்படுத்தி வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இவ்வளோ கவர்ச்சியாக நடிச்சிருந்தா கூட நிறைய படத்தில் வாய்ப்பு கிடைச்சிருக்கும். பட் இப்போ இவங்களுக்கு வந்துட்டு வயசு அதிகமாகிடுச்சு. ஏன் லியோ படத்துலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் கதாபாத்திரத்துக்கு இவங்களை பயன்படுத்துறாங்க. பட வாய்ப்பு இல்லை அப்படின்ற ஒரே காரணத்துக்காக உச்சக்கட்ட ஆபாசத்தில் இறங்கியிருக்காங்க priya anand அப்படின்றது அவங்களுடைய ரசிகர்களுக்கு வந்துட்டு ஒரு பக்கத்தில் ஷாக்காக இருந்தாலும் இன்னொரு பக்கத்தில் வந்துட்டு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இது சம்பந்தமா உங்க கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளுடன் கூட தெரிந்து கொள்வதற்கு 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.